தேன் வளர்ப்பு இயற்கையின் இனிமையை அன்பும் அர்ப்பணிப்பும் கொண்டாடும் கலை. இன்று தேனின் கவர்ச்சிகரமான பயணத்தை ஆராய்வோம். அது கொழுத்திலிருந்து உங்கள் டேபிள் வரை எப்படி வருகிறது என்பதை அறிந்து கொள்வோம். தேன் வளர்ப்பின் தொடக்கம். தேன் வளர்ப்பு தேனீக்களின் அற்புதமான சமூக அமைப்பிலிருந்து தொடங்குகிறது. இந்த டயலிஸ் மக்கள் நெக்டர், பூப்பொடி மற்றும் தண்ணீரை சேகரித்து தங்கள் கூட்டத்தை உறுதியாக வைத்திருக்க உற்சாகமாக வேலை செய்கின்றன. தேனீ வளர்ப்பாளர்கள் இந்த கூட்டங்களை கவனமாக பராமரித்து தங்கள் பொன்னானாய் ஆரோக்கியமாகவும் பலமாகவும் வைத்திருப்பதை உறுதி செய்கிறார்கள். தேன் வளர்ப்பின் கலையும் நுணுக்கமும். தேன் வளர்ப்பு பழமையான ஒரு கலை. இதற்கு திறமை, பொறுமை மற்றும் சிறந்த கவனம் தேவை. தேனீ வளர்ப்பாளர்கள் கூட்டங்களின் நிலையை கண்காணித்து, பூச்சிகளை கட்டுப்படுத்தி, தேனை நுட்பமாக சேகரிக்கிறார்கள். புகை கருவிகளை பராமரிப்பது முதல் கூட்டங்களை பிரிப்பது வரை ஒவ்வொரு படியுமே ஆரோக்கியமான கூட்டத்தை பாதுகாப்பதில் முக்கியமாகிறது. தேன் உருவாகும் மந்திரம். நெக்டர் கூட்டத்தில் தேங்கும் போது தேனீக்கள் அதை திரவ சித்திரமாக மாற்றுகின்றன. தேன் சேகரிக்கப்பட்டு வடிகட்டப்பட்டு ஆகும்போது அதன் இயற்கையான நன்மைகள் முழுமையாக காக்கப்படுகின்றன. பூக்களின் மணமும் தேனின் மெல்லிய உரிமைகளும் அதனுடைய மொத்ததையும் நமது கைகளில் வழங்குகின்றன. தேன் இயற்கையின் பரிசு. தேனின் ஆன்டிபாக்டீரியல் பண்புகள் அதனை ஒரு இயற்கை மருத்துவமாகவும், அதன் ஊட்டச்சத்துக்கள் நமது நோய் எதிர்ப்பு சக்தியையும் ஆற்றலையும் ஆதரிக்கின்றன. அழகு பராமரிப்பிலிருந்து சமையல் அசைவுகள் வரை தேனின் பயன்பாடுகள் அதன் சுவைகளுக்கு இணையாக பல வகையாக உள்ளன. இயற்கையின் ஒத்திசைவிற்கும் மனித அர்ப்பணிப்பிற்கும் அடையாளம். தேன் வளர்ப்பு இயற்கையின் ஒத்திசைவு மற்றும் மனித அர்ப்பணிப்பின் சான்றாக திகழ்கிறது. உள்ளூர் தேனீ வளர்ப்பாளர்களை ஆதரிப்பதன் மூலம், தூய தேனைத் தேர்வு செய்வதன் மூலம் நமது விவசாயத்தையும் சூழலையும் நாங்கள் காப்போம். இந்த இனிமையான தேன் உலகத்தில் நம்முடன் இணைந்ததற்கு நன்றி. இந்த கவர்ச்சிகரமான தொழில்துறையைப் பற்றி மேலும் ஆராய்ந்து இயற்கையின் நெக்டரின் சுவையை அனுபவிக்கவும்.